எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். My team, Bun Butter Jam வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் சுரேஷ், அவர் வந்து யூஎஸில் இருக்கார். சொன்ன மாதிரி அவரோட ஐடியாலையும் சதீஷ் அண்ணா, அவர் வந்து because is like a brother for me, known for 10 years. So இவங்களோட ஒரு ஐடியாலஜியில் தான் இந்த ஹோல் ப்ராஜெக்டே ஆரம்பிச்சது. அப்படி தான் ராகவ் உள்ளே வந்தார். ராகவ் அப்புறம் இந்த whole team, Raju, Aadhya, Babu sir cameraman, editor John, Michael, எல்லாருமே உள்ளே வந்தது இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே. ஸோ இந்த படத்தில் ஒரு 5 சாங்ஸ் இந்த படத்தில் எல்லாமே இது ஒரு யூத்ஃபுல்லான ஒரு என்டர்டெய்னர். ஆக்சுவலி எனக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ற ரொம்ப ஆசை. ஸோ ஜாலியாக ஒரு ஃபன் லவ்விங்காக ஒரு 2.5 ஹவர்ஸ் நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு போகும்போது ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் இது. ஆக்சுவலி என்னுடைய டைரக்டர் பற்றி நான் கண்டிப்பாக சொன்னேன், ராகவ். நாங்கள் பெருசாக வந்து கம்போசிங்னா வந்து பெருசாக ரொம்ப சீரியஸாலாம் உட்காந்ததே இல்லை. ஃபன்னாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது எல்லாமே எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக நல்ல பாடல்கள் வந்திருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள். Raju is a wonderful actor. இந்த படம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவரோட டேலண்ட் என்னதுன்றது. நான் அதை ரொம்ப நம்புகிறேன். He's here to stay actually. அவருடைய thought process, our because he himself as a டைரக்டர்ன்றனால வந்து அவருக்கு ஒரு அந்த ஒரு ஆக்டிங் ஒரு விஷயங்கிறத போது வந்து எல்லாரையும் ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக நடிச்சிருக்காரு அந்த படத்தில். அதை நான் படம் பார்த்துட்டு சொல்கிறேன். அண்ட் சினிமாட்டோகிராஃபர் பாபு சார், நானும் அவரும் ஜீரோன்னு ஒரு படம் சேர்ந்து பண்ணினோம். அந்த படத்துக்கு அப்புறம் வந்து இப்போது அவரோட டேலண்ட் வந்து இன்னும் very very such a great cameraman, ஒரு ஏஸ்தட்டிக்கான ஒரு கேமராமேன். இந்த படத்தில் அவரோட ஒர்க் வந்து தனித்து நிற்குன்றதை நான் நம்புகிறேன். Thank you Babu sir. And John my editor, யாதும் ஊரே யாவரும் கேளின்னு ஒரு படத்தில் அவரோட நான் ஒர்க் பண்ணேன், விஜய் சேதுபதி சார் படத்தில். இந்த படத்தில் வந்து அவர் எடிட்டிங் பண்ணியிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். Thank you John sir. மொத்தமாக இந்த team, Aadhya, welcome to Bun Butter Jam. So I all நீங்கள் நடித்ததையும் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. ஹோல் படமும் நல்லா நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறோம். ஸோ ரொம்ப பேச விரும்பலை. நல்ல பாட்டும் நல்ல படமும் வந்து தன்னால் அந்த ஆர்ட் நல்லா இருந்ததுன்னா தன்னால் அதுவே தேடிக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.